வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆடி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கக்கூடிய ஆடி மாதத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் உண்டாக போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க இருக்குது இல்லைங்களா? சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வருகிறாங்க. அப்படி இருக்கையில் இந்த அற்புதமான ஆடி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக இந்த வீடியோவில் போட போகிறேன். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுங்க. இந்த இடப்பெயர்ச்சியை வச்சு தான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாங்கள் கணிக்குவோம். இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அது ஒரு தெய்வ வழிபாட்டுக்கான, அதுவும் குறிப்பாக அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஆடி மாதம் அப்படின்னா அம்மனுக்குரிய மாதம், ஒரு சிறப்புமிக்க மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஆடி திருவிழாக்கள், குலதெய்வ வழிபாடு, உணவு தானங்கள், அனைத்து கோயில்களிலையுமே திருவிழாக்கள் வந்து ஒரு கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம்தான் ஆடி மாதம். அப்படி இருக்கக்கூடிய மாதத்தில் சூரியனுடைய நகர்வை வச்சு தான் ஒவ்வொரு மாதமுமே கணிக்கப்படுது. சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதத்தை தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஆடி மாதத்தில் இன்னொரு சிறப்பு மிகுந்த நாளும் வருது. அதாங்க ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை வந்து மிகவும் சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. அப்படி இருக்கையில் இந்த கிரக பெயர்ச்சிகளால் எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் உண்டாக போகுது, இந்த கிரக பெயர்ச்சி வந்து மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு. கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் ஆடி பனிரெண்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சூரிய பகவான் கடகமனையில் இந்த மாதம் முழுவதுமே அமர்ந்து கொண்டு பலன்களை கொடுக்க போகிறாரு. கேது பகவான் பொறுத்தளவில் சிம்மத்திலையும் ராகு பகவான் கும்பத்திலையும் இருக்கிறாரு. சனி பகவான் வந்து வக்கரம் அடைஞ்சு மீன மீன ராசியில் இருக்க போகிறாரு. அப்படி இருக்கையில் ஆடி மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க காத்திருக்கு அப்படின்னா ஓரளவு ஒரு சுப பலனை தான் கொடுத்துருக்காரு. மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவில் பொதுவாகவே எல்லா விஷயங்கள்லையுமே மிகுந்த திறமை வாய்ந்தவங்க. அப்படி இருக்கையில் அனைத்து விஷயங்களிலேயும் ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அவங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அண்மையில் உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருக்குது. மூன்றில் சனி பகவான் இருக்கிறாரு. ஏழில் சூரியன் புதன் இணைஞ்சிருக்கிறாரு. ஏழில் அமர்ந்து பாக்கியாதிபதி ராசியை பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு யோகமான அமைப்பாக இருக்குது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் மறைஞ்சிருக்கிறாரு. ஆனால் எங்கே அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவோடு தான் இணைஞ்சிருக்கிறாரு. அது உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கும். மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவரை திருமண தடை இருந்தவங்களுக்கு இல்லை திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே திருமண யோகம் உண்டாகும் வாய்ப்பு இந்த மாதம் கிடைக்க போகுது. தம்பதிகளுக்கு இடையேயான ஒரு நிறைவான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அதனுடைய அதிபதியான சூரியன் ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு செலவுக்கு உண்டான நிலை அப்படின்னு சொல்லலாம். மனைவி, கணவன், காதலன், காதலிக்கு இந்த மாதிரி செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
முடிஞ்ச அளவு கடனை வாங்காதீங்க. கடனை அடைக்கிற வழியை பாருங்கள். கடனை வாங்காதீங்க. அது மேலே மேலே உங்களுக்கு சிக்கலை தான் ஏற்படுத்தும். கணவன் மனைவி, காதலன் காதலி கேட்ட பொருளை கடன் வாங்கியாவது நம்ம வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சில பேர் நினப்பாங்க. ஆனால் அதுதான் ரொம்ப தப்பு. இருக்கிறத வச்சு வாழ்க்கையை நடத்துறதுக்கான வழியை தேடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு நன்மையை தரும். தகுதியை மீறிய கடன் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையினுடைய சீர்கேடு அப்படின்னே சொல்லுவேன். தகுதியை மீறி கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு எந்த விதத்துலேயுமே கஷ்டத்தை தான் கொடுக்கும். மூன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் முயற்சிகள் அனைத்தையும் பழிக்க செய்வார். வேலை மாற்றம், வேலை வேலை போனால் கூட கவலைப்பட தேவையில்லைங்க. அட்டகாசமான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. தொழிலை பொறுத்தளவில் தொழிலில் முன்னேற்றம் தாங்க உண்டாகும். தொழிலில் மாற்றம், வியாபாரத்தில் சுணக்கம் இருந்த காலகட்டம் எல்லாமே மாறி போச்சு. இனிமேல் உங்களுக்கான வாழ்க்கையில் பெரிய பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாது. அனைத்து சூழ்நிலைகளையும் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு நல்ல ஏற்றம் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஆண் பெண் இருபாலரும் வயதிற்கேற்ற மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கல்வியில் வந்து மேம்பாடு அடைய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு இது அமைஞ்சிருக்கு. ஆசிரியர்களுடைய வழி நடத்தல் படி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் சிறப்பு வாய்ந்த மதிப்பெண்களை பெற்று சிறப்பாக இருப்பாங்க. கடன் தொல்லைகள் எல்லாமே உங்களை நீங்கிடும். திருமண யோகம் வந்து உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேரன் பேத்திகளால் மகிழ்ச்சி ஏற்படும். சொந்த வீடு வாகனம் வாங்குறதுக்கான யோகம் வந்து உங்களுக்கு உண்டாகுது. அதற்கான வருமானங்களும் உங்களை வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் சிறப்பாக தான் இருக்குது. சில சில நரம்பு பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே மருத்துவரினுடைய ஆலோசனை பெற்று சிகிச்சை பெற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையை தரும். வெளி உணவுகளை முடிந்த அளவு வந்து தவிர்த்து கொள்ளுங்க. தியானத்தை மேற்கொள்ளுங்க. உடற்பயிற்சி செய்யுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்குங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த ஆடி மாதத்தில் ஒரு யோகம் நிறைந்த பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லுவேன். எல்லா விதத்துலேயும் ஒரு அற்புதமான பலன்களையே கொடுக்க இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. கடன் வாங்குறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. புதிய தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுத்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் கழித்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.
தாய் தந்தை இருவருக்குமே உடல்நல பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஆறு மாதம் முடிந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான சிறப்பான செயல்களும் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வளம் பெற்று சிறப்புடன் அமை அமையும். நன்றி, வணக்கம்.